ஒவ்வொன்றிலையும் 400 மில்லி, 200 மரத்துக்கு ஊற்றுறோமா, ஒரு மரத்துக்கு 2 மில்லி. இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க.
இன்னும் கொஞ்சம் குறைச்சி.
ஆமாம். ம், கீழே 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 போகணும்.
திரும்பி போ, டப்பு கொண்டு போ.
அது தண்ணிக்குள்ளே ஊற்றுனீங்கனாலும் தப்பு இல்லை.
இவ்வளோதான் இருந்ததுங்க, கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது.
ம் ம்
அது அறுத்துக்கிற டப்பா
ஒருத்தனும் கூட அறுத்து விட்ருவோம்.
நல்லா மூடி வச்சுருங்க.
நல்லா மூடி போட்டு வச்சு அங்கே போ, அது மேலே வச்சு ஊற்று.
கொண்டு வந்துடுங்க, கொண்டு வந்துடுங்க.
ஏன் தள்ளி தூக்கிட்டு வர்ற?
கண்டாங்க.
ம், போதும்.
அண்ணனாச்சு.
இந்த பத்துமா இது மூடி இது
ஆ ஆமாம், குளிச்சுட்டு படுக்க.
ம், போதும்.
போதுமாங்க.
கரெக்டாக ஒரு பேரலுக்கு இதே அளவு கலந்துக்குங்க.
சரிங்க,
அது ஊற்றியாச்சு.
ஊற்றியாச்சு. அது
அவரு
கொண்டாங்க.
கிழக்கோடில்
இதோட இதோட பத்துமா இந்த மூடி இப்படி வச்சு அமுத்துனீங்கன்னா நல்லா
டானிக்கம் வந்து
அப்படியே அமுத்தி நல்லா ஒரு திருப்பு திருப்புங்க.
நல்லா அமுத்தி ஒரு திருகு திருகு. இந்தா நீ குடிச்சுக்கு முதல்ல.
இதெல்லாம் மஞ்சள் கலர்.
இது ஒன்றும் ஆகாது, குடிச்சிங்கனாலும் ஒன்றும் ஆகாது.
அதுதானுங்க ஆர்கானிக் தானுங்க.
இந்த வெள்ளத்துக்கு
ஒன்றும் ஆகாதுங்களா?
மாடுக்குமே இது ஒன்றும் ஆகாதுங்க.
ஆ,
மாடுங்க
எல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
இந்த குருசாமி கோயில் போயிட்டு கலர்
ஒரு இருங்க, ஒரு அலசு அலசுங்க. இதை மட்டும் கலக்குங்க. ம், போதும். அப்படியே ஒரு கலக்கு கலக்கி பார்த்தீங்களா? இது ஒன்று குடிச்சிங்கனாலும் ஒன்றும் ஆகாது.
ஐயா போதுமா?
அப்படி வாயில இருக்கிறேன்.
ம்,
திருப்பூர் தம்பியா அடா
நல்லா குச்சி விட்டு ஒரு கலக்கு கலக்கு.
ஒரு அழகாலாக்கு. போதும் போதும், எடுக்கிற கலக்கிறது.
Akshaya Organic. இப்போ நம்ம இருக்கிற தோட்டம் கோயம்புத்தூர் மாவட்டம் செம்மேடு மோகன் கவுண்டர் அவங்களுடைய தோட்டம். இந்த தோட்டத்தில் நம்ம ஆல்ரெடி பார்த்திங்கன்னா தென்னைக்கு ரேப்பை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மரத்தில் நீர் வடிகிறது, மட்டை பழுப்பு வர்றது, குறும்ப கறி கொட்டுறது, இதெல்லாமே பார்த்திங்கன்னா ரேப்பப் கொடுத்து அவங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு. அதுக்கப்புறம் ஷெட்டு என்பிகே கொடுத்தாங்க. கொடுத்து நல்ல ரிசல்ட் வந்ததுனால பார்த்திங்கன்னா இன்றைக்கி பாக்குக்குமே உங்கள் ப்ராடக்ட் பயோஃபிட் நெட்சர்ஃப் பயோஃபிட் ப்ராடக்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்காக பார்த்தோம்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஷெட்டு என்பிகே இது பாக்குக்கு அப்ளை பண்ணுறோம். தொழு உரங்கள் போட்டிருக்காங்க. தொழு உரங்கள் போட்டு நல்லா ஓட்டி விட்டுட்டு மழை வந்து நல்லா அடிஈரம் நல்லா இருக்குது, மேலேரம் நல்லா இருக்குது. இந்த ஈரத்துலேயே அப்ளை பண்ணி இனிமேல் அடுத்த மழை சீசனில் இன்னும் ஒன் வீக்கில் மழை ஸ்டார்ட் ஆயிரும். இடையில தண்ணி விட்டு ஈரம் மெயின்டைன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாக்குக்கு நம்ம நெட்சர்ஃப் பயோஃபிட் ப்ராடக்ட் கொடுக்கறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு வந்து பாலை முழுமையாக வரக்கூடிய அந்த காய் ஒரு குறிப்பிட்ட சைஸ் ஆகும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே குறும்ப கீழே தள்ளிடும், பாக்கு காய் கீழே தள்ளும். அந்த காய் வந்து கீழே தள்ளாது. பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பாக்கு காயும் கூட பார்க்க முடியும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆகி நிறையா கீழே தள்ளும். இந்த மாதிரி கீழே தள்ளாமல் இருக்கிறதுக்காகவும் முழுமையாக அதனுடைய காய்ப்பு திறன் என்னவோ அது முழுமையாக கொண்டு வர்றது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை கொடுக்கணும். இப்போ நம்ம கொடுக்க பார்த்திங்கன்னா ஒரு மரத்துக்கே பார்த்திங்கன்னா ஷெட்டு 2.5 ml, N 2 ml, P 2 ml, K 2 ml இந்த ரேஷியோவில் தான் நம்ம கொடுக்குறோம். இது கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா மண்ணில் நுண்ணுயிர்கள் டெவலப் பண்ணும், மண்ணை வந்து உர தொழிற்சாலையாக மாற்றும். நம்ம கொடுக்கக்கூடிய தொழு உரங்கள் முழுமையாக கரைஞ்சி சத்துக்களை எடுத்து கொடுக்குதா அப்படின்னு கேட்டால் மண்ணில் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நுண்ணுயிர்கள் இல்லை. இன்றைக்கி தென்னைக்கு ஒரு உரம், பாக்குக்கு ஒரு உரம், காய்கறி செடிக்கு ஒரு உரம், மாமரத்துக்கு ஒரு உரம், இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக உரங்கள் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிற நேரத்தில் இந்த நுண்ணுயிர்கள் போய் மண்ணில் வந்து முழுக்க முழுக்க மண்ணில் பாக்டீரியாக்கள், நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் அதிகப்படுத்தும் போது மண்ணே பார்த்திங்கன்னா ஒரு உர தொழிற்சாலையை மாதிரி வேருக்கு தேவையான சத்துக்களை எடுத்து கொடுக்கக்கூடிய வேலைகளை பண்ண ஆரம்பிச்சிடும். அதுக்கு உண்டான பாக்டீரியா டெவலப் பண்ணுறது, நம்ம கொடுத்துருக்கக்கூடிய தொழு உரங்கள் மக்கின இலைத்தழைகளை எளிமையாக மக்க வச்சு வேருக்கு வேணுங்கிற மாதிரி மாற்றி கொடுக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் டெவலப் பண்ணக்கூடியதை நம்ம முழுமையாக கொடுக்கறது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நுண்ணூட்டங்களும் வேருக்கு சத்துக்களாக மாறி இந்த பூ கொட்டுறது, குறும்பை கொட்டுறது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் அரெஸ்ட் பண்ணக்கூடியது. சாதாரணமாக நம்ம கொடுக்கக்கூடிய இந்த Netsurf Biofit shed culture Stimrich NPK இதெல்லாம் கொடுக்கும்போது உங்களுக்கு சராசரியாக ஆவரேஜ் அப்படின்னு சொன்னால் கூட பார்த்திங்கன்னா 30 கிலோ ஒரு மரத்தில் ஒரு வருடத்துக்கு காய்ப்பு எடுக்க முடியும். அது ஹை ஈல்டு அந்த அளவுக்கு நம்ம எடுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது மாதிரி எடுத்தும் கொடுத்துருக்குறோம். கட்டாயம் அதுக்கு பயன்படுத்துகிற முறை மட்டும் அந்த சரியான நேரத்தில் சரியான அளவில் பயன்படுத்தணும். ஏன்னா ஃபஸ்ட்டு நிறைய பண்ணுற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு டைம் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம், அப்புறம் இரண்டாவது அந்த டைமுக்கு பயன்படுத்துறதில்ல, அப்புறம் அப்படியே நம்ம விட்டுறோம். அப்படி இல்லை ஒன்று ஆரம்பிக்கிறோன்னா தொடர்ச்சியாக நம்ம அதை கண்ணுட்டி இருந்துகிட்டு இருக்கும்போது தான் பார்த்திங்கன்னா அதுக்குண்டான பலன் கிடைக்கும். மண்ணில் வந்து நுண்ணுயிரை டெவலப் பண்ணிவிட்டு பாதியில் விடும்போது மறுபடியும் பார்த்திங்கன்னா பழைய நிலைக்கே போகும். அதனால் ஒரு 6 மாத காலத்துக்காவது நம்ம அந்த மைக்ரோ ஆர்கானிசத்தை நுண்ணுயிர்களை மண்ணில் டெவலப் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பார்த்தோம்னா அந்த முழுமையான பலன் கிடைக்கும். இப்போது இந்த தோட்டத்தில் நம்ம கொடுக்குறோம். அடுத்தடுத்து என்ன மாதிரி பலன் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம வீடியோ எடுத்து அப்டேட் பண்ண போகிறோம். நன்றி.